ஒரு ஒருத்தனா கல்யாணம் ஆகி போயிடுறானுங்கடா, என்னை கண்டுக்கவே மாட்டானுங்கடா.
சரி விடு, நீயே கல்யாணம் ஆகி தான் போக போற.
டேய் கம்னுறா, அது பாரு, அதோ ஒருத்த வரான், அவனை பார்த்து மூணு மாசம் ஆகுதுடா நானு. டேய் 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 நில்லு, என்ன கண்டுக்காம போற? கல்யாணம் ஆயிட்டா பேசக்கூடாதுன்னு இருக்கான்னா?
நான் அப்புறமா பேசுறேன்டா,
நான் இப்ப என்ன வாயில குலாப் ஜாமுன் வச்சுன்னுக்குற, பேசிட்டு போ.
டைம் ஆகுதுடா, புரிஞ்சுக்கங்கடா.
டேய் நாங்கன்னா வேலை வெட்டி இல்லாத பேசுறோமா? நான் ஃப்ரெண்டுன்னு தானே பேசுறோம், என்ன அப்படி பீத்துக்கிற?
மச்சி நான் எப்படி சொல்றதுனே தெரியலடா, வாழ்க்கையே கொடுமையாகுதுடா.
என்னடா அல்ற, என்ன மாப்பிள்ள ஆச்சு?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால ஜாலியா இருக்குன்னு பார்த்தேன், இப்ப கல்யாணம் பண்ண போயிருக்கு சோழியே முடிஞ்சிச்சு.
என்ன சொல்ற மாப்பிள்ள?
அடுப்பு பத்த வைக்கிறதுல இருந்து துணி துவைச்சு போறது வரையும் நான் தான் மாப்பிள்ள, நான் தான்.
அப்படியா? நீ தான் நல்லா உடம்பு போட்டுனுக்கிறிய, மெத்த வேண்டியது தானே?
பிளாஷ்பேக் சொல்றேன், தலையை தூக்குடா பார், நல்லா பார். நான் பல்காகுதுன்னா இல்ல பக்கத்துல இருக்கிறது பல்காகுதா? பின்னால இருக்கிற பார், அதான் இவளோட அப்பன். நல்லா இருக்கிற சாமான்லாம் எடுத்துன்னு வந்து சும்மா போட்டு கழுவு கழுவுன்னுவா மாப்பிள்ள. அப்படியே எனக்கு முதுவை பூச்சிக்கும் தெரியுமா? இப்படிலாம் என்ன கொடுமை பண்ணுவாங்க. அது கூட பரவாயில்ல மாப்பிள்ள, அவங்க அப்பா சோம்பு அப்படி தலையன் கை வச்ச தட்டு கூட மண்ணு போட்டு எடுத்துன்னு வந்து கழுவு கழுவுனுவா மாப்பிள்ள. அப்ப எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே அவனை தூக்கி போட்டு அடியில போல தோணும். அப்புறம் துணி துவைக்க வைப்பா,
எல்லா துணியும் வரதுக்குள்ள துவைச்சிடுற. Washing machine repair.
கலங்காதே கலங்காதே.
அவ்வளவு துணியை துவைக்க வைப்பா. எப்படி இருக்கும் தெரியுமா? பின்னாலே அவங்க அப்பா ஒரு ஓட்டு சட்டியை தூக்கின்னு வருவான் மாப்பிள்ள. என்ன மாமா
ஜட்டி நல்ல வாசனையா துவைச்சு கொடுக்கணும்.
கப்பு தாங்காது, அவளுக்கு நான் சகிச்சின்னு இருப்பேன். சமையலும் நான் தான் பண்ணோம். கொஞ்சம் உப்பு அதிகமா போட்டா கத்துவா பாரு.
வயித்துக்கு சோறு தின்றே, உப்பு தின்றே, மான கட்டவன ஏன்னா இப்ப உப்பள்ளி போடுற?
நான் இன்னைக்கு சாப்பிடவே இல்லைம்மா.
இது மாதிரிலாம் மானகட்ட கையில கேட்பாங்க மாப்பிள்ள.
ஐயோ ஐயோ
இன்னும் ஐயா ஐயா போதும், கீழே இருக்கு பிளாஷ்பேக் முடிஞ்சிச்சு, இன்னும் சொல்லினே போலாம்.
என்ன மாப்பிள்ள இவ்வளவு கொடுமை அனுபவிக்கிற?
ஐயோ போனேஷா, அவதான் அவதான் மாப்பிள்ள, நான் வர மாப்பிள்ள, கல்யாணம் மட்டும் பண்றாது மாப்பிள்ள.
என்னடா இப்படி போறான்?
சரி விடு போட்டோம். நான் அடுத்த மாசம் கல்யாணம் கேள்விப்பட்டா.
அடா பாவி, ஆளவுறா சாமி.